நீ தலைகுனிந்த இடத்தில், உன் படிப்பில், உன் பொருளாதாரத்தில், உன் வியாபாரத்தில் என்று பல காரியத்தில் உனக்கு உயர்வு வேண்டுமா? என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் இப்படியாய் வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம் தேவனின் குரலை கேட்டு கீழ்ப்படிந்தார். வேத வாக்கின்படி ஈசாக்கை பெற்றார். ஆபிரகாம் ஆசீர்வாதம் பூமி தாங்கக்கூடாததா இருந்தது. இன்னும் பல உயர்வை ஆபிரகாம் அடைந்தார். நீ இந்த உயர்வை அடைய வேண்டுமா? தேவன் எதை சொன்னாலும் அதை அப்படியே செய்ய உன்னை கீழ்ப்படிதலுக்கு ஒப்புக்கொடு. அது நன்மையானாலும் தீமையானாலும் நீ அப்படியே கீழ்ப்படி. உனக்கு மேல் படியில் உயர்வு நிச்சயம் உண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.